ஓகே ஓகே, சரி போதும், லைவ் விட்டு போ. நீங்கள் ஏன்டா, நீ ஏன்டா எங்களை லைவ் விட்டு போக சொல்கிற? நீ போயேன்டா. ஃப்ரெண்டு அவ. ஆமாம், அவ என் லைவ்ல இருப்பாடா. நீ போடா, நீ இருந்துட்டு ஒம்போல கதடா. நாங்களே லைவ் முடிக்க போகிறோம்டா. கமர்ஷியல் எப்போ இதை முடிச்சுட்டு உடனே போட போகிறேன்டா. ஜாயின் பண்ணுறா என்சிகே விறுவிறுன்னு போய் சீக்கிரம் ஜாயின் பண்ணு. எந்த ஏரியா? ஜெயங்கொண்டம். உங்களை சொல்லல மருதி அண்ணா, ஒன்றை சொல்லலை, ஒன்றை சொல்ல, விஜய சொல்கிறா. சரி சுந்தானி, சரிதானே, ஓகே, குட் நைட். எசக்கி முத்தண்ணா வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆத்தே சொல்கிறா பாரு, ஐயோ உங்களை இல்லை அண்ணான்னு. ஒன்றும் இல்லை அண்ணா, ஒன்றும் இல்லை, விஜய. சரி ஓகே நண்பர்கள், நம்ம வந்து லைவ் அதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு உலகப்பாளையமா? ஆமாம். ராணி ஓகே, பாய் ராணி. கார்த்தி தம்பி பாய்டா. மருதி அண்ணா பாய். லைவ் இதோட முடிச்சுக்கலாண்ணா, நாளை லைவ்ல சந்திக்கலாம், பாய். நானும் போய் தூங்குறேன். ஓகேடா ஓகேடா தம்பி. ஐயோ கன்ஃபியூஷன். ஆமாம், bye, good night all friends. Okay, ஊர் செய்திகளை ஓகே பாய். அக்கா மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணு, ஜாயின் பண்ணு சீக்கிரம். என்சிகே சீக்கிரம் ஜாயின் பண்ணுறா. இருக்கு விக்கிமா, இருக்கு, கண்டிப்பாக இருக்கு விக்கிமா.
ஏன்டா கருவேப்பையில இந்த ராணியை போட்டு மும்பாடுபடுத்துற? அவளை ஏன்டா நீ துரத்துற லைவ் விட்டு? விஜய் ராணி சண்டை நல்லா இருக்கு, கொஞ்ச நேரம் பார்ப்பேன். ஆ, நீ நல்லா வருவியே கோபி அண்ணா. நாங்கள் அரியலூர் மாவட்டம் அண்ணா, ஜெயங்கொண்டம் தான். ஜெயங்கொண்டம் பக்கத்தில் கிராமம். ஊரெல்லாம் லைவ்ல சொல்ல மாட்டேன். சுந்தரமூர்த்தி எஸ்எம்னு இருக்கு. அது எஸ்எம்னு பார்த்தா என் ஊர் மாதிரியே இருக்குது. மாமன் மகளே ஒன்றும் சொல்லவில்லை. என்னோட ராணி மங்கம்மா போக சொன்னேன். கோபி அண்ணா எங்கண்ணா? நாளைக்கு பாரு என்ன மாறி இருக்கும், நாளைக்கு தெரியும், பார்த்து தெரிஞ்சுப்பா அப்படின்னா ஒன்றுமே இல்லை. சொல்லி 3 நாள் ஆகுது கோபி அண்ணா. ராஜேந்திரன் ஹாய். ராஜ்நாடா? ஒன்றும் பண்ணல, லைவை முடிக்க போகிறேன். அடே ஹாய். அது ராணி என்னை திட்டமடிக்கும் பொறுமை. சில்வரா கோல்டு பண்ணடா. அடே சீக்கிரம் ஜாயின் பண்ணுடா, நான் வேற லைவை கட் பண்ணும்.